ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கி பாக்கியலட்சுமி serial இல் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். இன்றைக்கி பாக்கியலட்சுமி serial ராதிகா வந்து தேடி கோபி வந்து போனார். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வராதே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் ரொம்ப வந்து சோகமாக இருக்காங்க. இப்படி வந்து வராதே அப்படின்னு சொல்லிட்டாங்களே சொல்லி வீட்டில் வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. செழியன்ட்டு வந்து சொல்கிறாங்க, ஜெனி வந்து உன்னை விட்டுட்டு போகும்போது நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பேன்னு இப்போ தான் என்னால் உணர முடியுது. அதேமாதிரி பாக்கியா அப்படி பார்த்தீங்கன்னா நான் அவளை விட்டு போகும்போது எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பேன். ராதிகா என்னை விட்டு போனவளை தான் எனக்கு தெரியுது, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், நீங்கள் சொல்லு சரி, எல்லாமே சரியாயிரும், கவலைப்படாதீங்க சொல்கிறாங்க. சோகத்தோடு உட்காந்துட்ருக்காரு. உடனே சாப்பிடவான்னு கூப்பிட்றாங்க. உடனே ஈஸ்வரி, என் பையன் சாப்பிட்டா தான் நான் சாப்பிடுவேன், சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இனியா விட்டு வந்து பாக்கியா வந்து உங்கள் அப்பா போய் சாப்பிட கூட்டுவான்னு சொல்கிறாங்க. அம்மா உங்களுக்காக சாப்பிடாம இருக்காங்க, என் அம்மா தான் வந்து உங்களை போய் கூட்டிகிட்டு வர சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. உடனே அங்கேருந்து வந்துடுறாங்க. சாப்பிட உடனே ஈஸ்வரி, இனியா எல்லாருமே வந்து சாப்பிட்றாங்க. பாக்கியாவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்காக விட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஈஸ்வரி கோபிக்காக வந்து விட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி சாப்பிடுங்கன்னொன்னே அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அங்கே ராதிகாவை தேடி நம்ம போனோம், ஏன் அப்படி பண்ணுறா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவை நீ மறந்துட்டா, அதே நினச்சிக்கிட்டு இருக்காதுடா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து காட்டுறாங்க, நீ பழைய வாழ்க்கையெல்லாம் மறந்துடு அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து என்னால் அவளை மறக்கவே முடியல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. அங்கே வந்து காட்டுறாங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ மயு வந்து அப்பா வருவார், அப்பா அப்பான்னுமே சொல்லாத, முதல்ல எப்படி இருந்தோம், நானும் நீ மட்டும்தான் இருந்தோம், நமக்கு யாராவது இருந்தாங்களா, அதை மாதிரி இனிமேல் நமக்குன்னு யாரும் கிடையாது, நம்ம ரெண்டு பேர் மட்டும்தான், இனிமேல் நமக்குன்னு யாரும் கிடையாது, இனிமேல் அவளை நீ மறந்துடு, அப்பான்னு சொல்லாதே, ஏம்மா இப்படிலாம் சொல்கிற, நான் சொல்கிறத கேளு, இனிமேல் நமக்குன்னு யாரும் கிடையாது, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலாக இருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கோபி வந்து நம்ம வந்து இப்படியே விடக்கூடாது, ராதிகாவை தேடி போனோம், ராதிகாவை நான் வந்து காலேஜில் படிக்கும்போதே காதலிச்சேன், அதுக்கப்புறம் அம்மா சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பாக்கியா கழுத்தை தாலி கட்டினேன், அதுக்கப்புறம் திருப்பி அவளுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கிடச்சிது, நான் வந்து எவ்வளோ ஆசை வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அவளே வந்து நினச்சிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேராக அவளை மறுபடியும் நம்ம ஏன் தேடி போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாரு. அங்கே அவங்க அம்மா இருக்காங்க. இனிமேல் நீங்கள் நினச்சாலும் ராதிகாவையும் மயூ உங்களால் பார்க்கவே முடியாதுன்னு சொல்லி, எதனால் அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு தெரியாது, அவங்க ரெண்டு பேருமே இந்த ஊரை விட்டே போயிட்டாங்க, அவங்க எங்கே போயிருக்காங்கன்னு உங்களால் நினைக்கவும் முடியாது, தேடவும் முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு கோபி வந்து சாக்காராங்க, என்ன அது எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் என்றைக்குமே வரமாட்டாங்க, இதோடு முடிஞ்சு போச்சு, அவங்கள மறந்துடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு கோபி வந்து துடியாக இருக்கா, எப்படி நான் மறப்பேன், பொண்டாட்டி பிள்ளைகள் இருக்குது, வயசாகி கூட எனக்கு ராதிகா தான் வேணும்னு இருந்தேன், இன்றைக்கி ராதிகா என்னை விட்டுட்டு போயிட்டாளே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே வீட்டுக்கு வராரு. ஈஸ்வரி வந்து பார்த்தீங்கன்னா கடுப்பாகிறாங்க. நான் தான் சொல்கிறேன் எல்லாம் மறக்கணும்னு சொல்லிட்டு அதேமாதிரி மறந்துடு அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு இனியா இருக்கா, நான் இருக்கேன், அது பக்கம் செழியன் இருக்கா, அது பக்கம் எழில் இருக்கான், பாக்கியா இருக்கான், பழைய நம்ம எல்லாரும் சந்தோஷமாக ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கிறத விட்டுட்டு அவளை போய் நினச்சிக்கிட்டு இருக்கியா, வாயை கொஞ்சம் மூடு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. ஒருவேளை வந்து பாக்கியா வந்து தேடி போய் ராதிகா அம்மா தேடி போய் கண்டுபிடிச்சி மறுபடியும் இவங்களை சேர்த்து வைக்க போகிறாங்களா, இல்லை கோபி இப்படி தான் இருக்க போகிறாரா அப்படின்னு தெரியல. இந்த வாரத்தோடு இந்த serial முடிய போவதாக தகவல் வந்திருக்கு. பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண. Thank you.